ආණ්ඩු පක්ෂයේ මන්ත්‍රීවරුන්ට වාහන ලබා දී නැහැ. නිල වශයෙන් වාහන පාවිච්චිය අපි ප්‍රතික්ෂේප කරලා නැහැ என்பதாகவும் பிரதமர் அவர்கள் தெரிவித்த விடயம் முக்கியமாக இருப்பதை காணலாம். ஆளும் கட்சி உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் வழங்கப்படவில்லை, அதே போல வாகன பயன்பாட்டை நாங்கள் உத்தியோகபூர்வமாக நிராகரிக்கவும் இல்லை என்பதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் நேற்று தினம் பார்லிமெண்டில் சுட்டிக்காட்டினார். இந்த விடயத்தில் பதில் வழங்கிய இவருக்கு கேள்வி எழுப்பிய சாமர சம்பத் தசநாயக் அவர்கள் கேட்ட கேள்வி, வாகන ගත්තේ කිව්වට සංචාරක අමාත්‍යාංශයේ වාහනයකින් ආණ්ඩුවේ මන්ත්‍රීවරයෙක් වල් අදිනවා. වසන්ත ඇමතිවරයා පාවිච්චි කරන්නේ රේන්ජ් රෝවර් වර්ගයේ වාහනයක් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. எனவே வாகனங்களை நீங்கள் எடுக்கவில்லை என்பதாக கூறுவதற்காக நாங்கள் அதனை பார்த்து கொண்டிருக்க முடியாது. அரசாங்கத்தினுடைய சுற்றுலா அமைச்சுக்குரிய வாகனம் ஒன்றில் ஒருவர் குப்பைகளை ஏற்றிக்கொண்டு செல்கிறார் அல்லது விலங்கு தீவனங்களை ஏற்றிக்கொண்டு செல்கிறார் என்பதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் சாமர சம்பத். அதே போல வசந்த சமரசிங்க அமைச்சர் அவர்கள் ரேஞ்ச் ரோவர் வாகனத்தை தான் பயன்படுத்துகிறார், நீங்கள் அதிசொகுசு வாகனங்களை பயன்படுத்த மாட்டேன் என்று கூறியிருக்கிறீர்கள், எனவே ரேஞ்ச் ரோவர் வாகனத்தை தான் அவர் பயன்படுத்துகிறார் என்பதாக ஒரு தகவலை நேற்று தினம் பார்லிமெண்டத்தில் சாமர சம்பத் தசநாயக்க பிரதமர் கேள்வி எழுப்ப, எனவே அந்த விடயம் தொடர்பில் நாங்கள் பார்க்கிறோம், நீங்கள் உங்களுடைய எடுக்கப்பட்ட தகவலை எங்களுக்கு தாருங்கள் என்பதாக நேற்று தினம் கேட்டிருக்கிறார். எனவே நாங்கள் உத்தியோகபூர்வமாக வாகன பயன்பாட்டை நிராகரிக்கவில்லை, ஆனால் அரசாங்கத்தினுடைய parliament உறுப்பினர்களுக்கு இதுவரை வாகனங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை என்பதாக நேற்று பிரதமர் தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் அந்த ரேஞ்ச் ரோவரினுடைய இலக்கத்தையும் கூறி சாமர சம்பத் அவர்கள் parliament சுட்டிக்காட்ட, எனவே அந்த தகவலை தாருங்கள், நாங்கள் அது குறித்து கவனம் செலுத்துகிறோம் என்பதாக நேற்று தினம் பிரதமர் அவர்களும் சாமர சம்பத் அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் வழங்கிய விவகாரங்களும் முக்கியமான விடயங்களாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம்.
ගෙනන්න අවසරයක් තිබුණේ නැහැ. එතකොට ප්‍රතිලාභය අහිමි කරන්න. ආ එක දසරණ කාර් රථය ජනාධිපති කාර්යාලය.